காஞ்சதும் கடுகு போட்டுக்கோங்க. 2 பெரிய வெங்காயம், காஞ்ச மிளகாய், பெரிய வெங்காயம் போட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். நான் 2 காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். விதையெல்லாம் இல்லை எடுத்துட்டு வெங்காயம் இந்த அளவுக்கு வதக்கினா போதும். இதுதான் அந்த வாதநார கீரை. ஒரு கப் அளவு உருவி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிங்க. ஒரு மாதிரி அப்படியே பட பட படன்னு வெடிக்கும். நல்லா வதக்கணும். இந்த அளவுக்கு சவுண்டு வரும். பட பட படன்னு வெடிச்சு இன்னும் கொஞ்சம் வதங்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கிடுச்சுன்னா போதும், எடுத்துக்கலாம். ஒரு கப்பு கீரைக்கு 2 கப்பு நான் மாவு போட்டேன். மாவை தான் காமிக்க முடியல. 2 கப்பு கேழ்வரகு மாவு போட்டு உப்பு தேவையான அளவு, தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அப்படியே பிசைஞ்சிக்கிட்டே இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வந்து குழ குழன்னு பிசைஞ்சிக்கோங்க. இதை அப்படியே எடுத்து தட்ட வேண்டியது. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நான் தட்டி வச்சுட்டேன். திருப்பி போட்டு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு வெந்ததும் திருப்பி போட்டுக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு செஞ்சு எடுத்தாச்சு. ஓகே.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த காலத்தில் சுகர் இல்லாமல் வாழ்ந்ததுக்கு காரணமும் இதுதான். சுகர் இருக்கிறவங்களுக்கும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ஹாஸ்பிட்டல் பக்கம் போகாமல் பெரியவங்களாம் எப்படி வாழ்ந்தாங்கன்னா இதை சாப்பிட்டு தான். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you friends.
இந்த மாதிரி ஆரோக்கிய உணவாக சாப்பிட்டு ரொம்ப நாள் சூப்பராக உயிர் வாழுங்க. ஓகே.